கையை காட்டினவர் பேசுகிறேன், கையை காட்டினவர் பேசுகிறேன். ஹலோ
ஹலோ
ஹலோ அண்ணா, டிரைவர் பேசுகிறேண்ணா.
சொல்லுங்கள். ஏன் நிப்பாட்டாம போனீங்க?
இல்லைண்ணா, நான் கவனிக்கலண்ணா. கையை காட்டினா எப்படி நிப்பாட்டாத வருவான்?
ஏன் என்னங்க கவனிக்கல? அங்கேருந்து வரீங்க நீங்கள். சென்டர் கட்டை பிடிச்சி எப்படிங்க வரீங்க? சென்டர் கட்டி பிடிச்சிருந்தா எப்படிங்க தெரியும்? அந்த ஓரத்தில் வந்தால் தெரியும்.
அதுதானே சொல்கிறேன். நான் எங்காண்ட ரைட்டில் ஏறி வந்தேண்ணா, எப்படி நான் இங்கே சொல்லி அனுப்புகிறாங்க, நான் எப்படி நான் நிப்பாட்டாத வருவான்?
சொல்லி அனுப்புகிறாங்கல்ல, அப்புறம் அங்கே ஸ்டாப் இருக்குன்னு தெரியல உங்களுக்கு.
ஆ,
அப்புறம் எப்படி நிப்பாட்டாம போவீங்க நீங்கள்?
அந்த பக்கத்தில் வண்டி வந்ததுன்னு சொல்லி நான் வந்தேண்ணா.
ஏன் அங்கே அத்தனை பேர் 10 பேர் நிற்கிறாங்க, ஒரு ஆள் ரெண்டு ஆளுங்க, 10 பேர் நின்று கை காட்டுறாங்க. அது வந்து எப்படிங்க உங்களுக்கு தெரியாமல் போவோம்?
அண்ணா, நான் எங்காண்ட ரைட்டில் ஏறி வந்துட்டேண்ணா. நாங்கள் இத்தனை நாள் நாங்கள் நிப்பாட்டி தானே வந்தோம். நீங்கள் சொல்லுங்கண்ணா.
இத்தனை நாள் ஏன் நீங்கள் நிப்பாட்டி போனீங்க நீங்கள்? இத்தனை நாள் விடுங்க, இன்னைக்கு ஏன் நிப்பாட்ட போனீங்க?
ஆ ஆ
நான் நின்று பார்த்துட்டு இருக்கிறேன் நான். நீங்கள் பாட்டு நிப்பாட்டாம அவர் சென்டர் கட்டி பிடிச்சி போயிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா,
கை காட்டுறாங்க, பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறீங்க நீங்கள்.
நான் எங்காண்ட ரைட்டில் ஏறி வந்துட்டேண்ணா, லாரி வந்ததுன்னு சொல்லியா.
நாங்கள் தான் இங்கே பார்த்துட்டு இருக்கிறோம், நீங்கள் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகிறீங்க நீங்கள் பாட்டுக்கு.
அப்படிலாம் போகல, நான் பார்க்காத எப்படிண்ணா போவாங்க? பார்த்துட்டு பார்க்காத எப்படிண்ணா போவாங்க?
அது மாதிரி தான் போறீங்க. இப்போ அவர்கிட்ட போய் என்ன பெரிய கம்பெனி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க அவர்கிட்ட?
இல்லை, பெரிய கும்பிட்டியில் நிறுத்தலையான்னு சொல்லி இப்போ கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் எனக்கு தெரில அப்படின்னு நான் சொன்னேண்ணா. அப்படிலாம் சொல்லலண்ணா எதுவும். கண்டக்டர் நான் பேசுகிறேன்.
ஹலோ.
சொல்லுங்க
நான் கண்டக்டர் பேசுகிறேண்ணே.
சொல்லுங்க.
இல்லை, இங்கே கையெழுத்து வாங்கி தான் அனுப்புகிறாங்க. பெரியகுமட்டி கொத்தட்டெல்லாம் நிறுத்த சொல்லி தான் அனுப்புகிறாங்க.
கையெழுத்து வாங்கி அனுப்புறாங்க, சரி. ஏன் அப்புறம் நிப்பாட்ட மாட்டீங்க?
அவர் தவறுதலாக கவனிக்கலங்கிறார், வேறு ஒன்றும் இல்லை.
இல்லைங்க, ஒரு பிரேக்கில் ஒரு காலை வச்சு எடுத்துகிட்டு போகிறது என்ன ஆகுது? இப்போ அவங்க வந்து என்ன, இப்போ பஸ்ஸு இப்போ நிற்காம அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க இப்போ திரும்பி இப்போ, தெரியுமா?
சரி தெரியுதுண்ணே, தெரியுது. சரி சரி, உங்களோட கஷ்டம் தாங்க தெரியுது. அவர் இந்த ஒரு நாள் தவறுதலாக நடந்து போச்சுன்னு.
எவ்வளோ கஷ்டமாக இருக்குது இப்போ. நீங்கள் இருங்க, இப்போ உங்கள் வண்டிக்கு அடுத்து இப்போ ஒரு வண்டி கூட வரல தெரியுமா? இப்போ இன்னும் நின்றுட்டு இருக்காங்க ரோட்டில்.
ஆ ஆ இந்த ஒரு நாள் சிரமத்துக்கு மன்னிச்சிக்கண்ணா. அவங்க அதிகாரிகிட்ட சொல்லுங்கள், அவங்க எங்களை ஏற்றுறாங்க, லைசன்ஸ் கொடுக்குறேங்கிறாங்க.
இல்லை, எல்லாரும் இதே மாதிரி மன்னிச்சு நான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாதுங்க எங்களால்.
சரி,
நீங்கள் வாங்கிட்டு கிளம்பிருங்க நீங்கள், சொல்லிட்டோம்.
இந்த ஒரு நாள் சிரமத்தை கொஞ்சம் மன்னிச்சிக்கண்ணே. நான் எப்பவுமே நிறுத்தி நிறுத்தி போகிறது தான்.
அதெல்லாம் முடியாதுங்க, முடியாது முடியாது முடியாது. அது எப்படிங்க மற்ற ஸ்டாப்லாம் உங்களுக்கு தெரியும், இந்த ஸ்டாப் எப்படிங்க தெரியாமல் போவோம்?
இல்லைங்க, கொத்தட்டை பெரிய குமிட்டி அந்தாண்ட எல்லாமே கண்டிப்பாக நிறுத்த சொல்லி.
கொத்தட்டை முட்லூர்லாம் தெரியுது, பெரிய முடி மட்டும் எப்படி தெரியாமல் போகும் உங்களுக்கு?
இல்லை இல்லை, கரெக்டாக தான் நிறுத்தி தாங்க போயிட்டுருக்கோம். அந்த அதுதான் கவனிக்கலங்கிறார், ரைட்டில் ஏறி போயிட்டேங்கிறாரு, வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை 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 இல்லைங்க. ஏங்க அவர் பார்த்துட்டு பார்க்காம, ஏங்க சிசிடிவி கேமரா 4 கேமரா இருக்குது தெரியுமா?
ம்
மெயின் ரோட்டில் வச்சுருக்கோம் நாங்கள்.
ம் ஓகேண்ணா, தெரியுதுண்ணா. ஒரு நல்லா சிரமத்துக்கு மன்னிச்சிங்க.
நீங்கள் ஒரு சிங்கிள் நிப்பாட்டாமல் போனாலும் நீங்கள் மாட்டிப்பீங்க.
ஏன்னா தெரியாமல்
கேமரா முதல் கொண்டு நீங்கள் ஆள் இல்லைனாலும் கேமரா ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது, அது தெரியுமா?
போகும்போது ஒன்றும் இல்லை. இல்லை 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 இல்லை, உங்கள் ஊருக்காரங்க நீங்கள் வேணால் அடுத்து அப்படியே ஓப்பன் பண்ணிருங்க. போகும்போது நிறுத்திருக்கோமா இல்லையான்னு பாருங்கள். கொத்தட்டை பெரிய குமிட்டி போகும்போது நிறுத்திருக்கோமா இல்லையான்னு பாருங்கள். போகும்போது 3 சீட்டு இருந்தது.
நின்று போகணும்னு சொல்கிறாங்கல்ல, கொத்தட்டை ஸ்டாப் வந்தால் நிப்பாட்டுறீங்க, பெரிய முடி ஸ்டாப் வந்தால் நிப்பாட்டுறீங்க.
இல்லைண்ணா,
அப்போ இந்த ஊர் மட்டும் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறேன் நான்.
நல்லா ஞாபகம் இருக்குது. போகும்போது 3 சீட்டு நான் ஏற்றிட்டு போனேன். நீங்கள் வேணால் அதே வண்டி நம்பர் நீங்கள் வேணால் போட்டு பாருங்கள். ஏன்னா எங்களுக்கு ஏறினா எங்களுக்கு சீட்டு காசு எங்களுக்கு வசூல் பண்ணலன்னா எங்களை இங்கே இது பண்ண போகிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
நீங்கள் நீங்கள் நிப்பாட்டி போனாக்க இப்போ நான் ஏங்க கால் பண்ணி பேச போகிறேன்? நீங்கள் நிப்பாட்டிட்டு போனால் இந்த பிரச்சனையே வராது.
கண்டிப்பாக தெரியுது, உங்கள் சிரமம் தான் தெரியுது. கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த அடுத்த நாள் வராதுண்ணா, அந்த பிரச்சனை வராதுண்ணா. நீங்கள் அவங்கள்ட்ட கொஞ்சம் அதிகாரி நீங்கள் சொல்லுங்கள், அந்த ஒரு நடை பார்த்து சொல்லுங்கள்.
நான் இல்லை இல்லை, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி செஞ்சுக்குவேன், சொல்லிட்டோம்.
ம் சரிண்ணா, அவங்கள்ட்ட சொல்கிறேன். உங்கள் சிரமத்துக்கு மன்னிச்சிங்க. இதோ வரேன் இருங்க, ஐயாட்ட வரேன்.
இல்லை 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 இல்லை, நீங்கள் அதெல்லாம் ஏன்ட்டெல்லாம் மன்னிப்பு கேட்காதீங்க நீங்கள்.
ஹலோ,
சார் சொல்லுங்கள் சார்.
அதான் போகல ஏற்றிட்டு போனால் வரங்களை கவனிக்கல. நான் சாரு கெஞ்சுறேன், நீ வா அவர்கிட்ட பேசுன்னு சொன்னேன்.
இதை பார்க்க அடுத்த தடவை ஏதாவது இந்த வண்டி வந்தேன்னா பார்க்குறேன். இல்லை நீ வேணால் லெட்ரு வேணால் கொடுங்க, நான் கொடுத்து விட்றேன். எனக்கு ஒன்றும் இல்லை.
இல்லை சார், இல்லை சார், நான் நாளைக்கு நான் லெட்ரு இப்போ ரெடி ஆகிடுச்சு. வாட்ஸ்அப் பண்ணட்டுமா, நேரில் வந்து கொடுக்கட்டுமா?
எனக்கு நேரில் கொடுத்தா தான் தம்பி எனக்கு சரியாக வரும்.
சரி சரி, அப்போ நான் கண்டிப்பாக நேரில் வந்து நாளைக்கு காலைல வந்து கொடுக்குறேன் சார்.
வாட்ஸ்அப்பில் ஆனால் கொடுத்தேன்னா நான் டியூட்டி ஸ்டாப் பண்ணுறேன், அவ்வளோதான்.
சரி, ஓகேங்க சார், ஓகேங்க சார், நான் நாளைக்கு காலைல வந்து கொடுக்குறேன்.
லைசன்ஸ் கொடுத்து நான் அனுப்பி விட்ருவேன். அவன் தான் அப்புறம் மன்னிப்பு கேட்குறான், நீ அப்புறம் உன் முடிவு தான்.
சரிங்க சார், சரிங்க.
நான் என் நாலேஜ் கொடுங்க.
இல்லை சார், இல்லை சார், நான் நாளைக்கு காலைல லெட்ரு வந்து கொடுக்குறேன். சரிங்க சார்.
என் நாலேஜுக்கு வந்தால் நான் நடவடிக்கை எடுத்துருவேன்பா.
சரிங்க சார். இல்லை சார், நான் சொல்லிட்டு அன்றைக்கே உங்கள்கிட்ட நம்ம ஊரில் வந்து கேமரா இருக்குது, நான் நேர்லேயே பார்க்குறேன்.
என்ன ஆ
ஆளே வந்து இதுமாரி பண்ணுறாங்க.
204 வண்டி அது.
ம்.
அது சென்னைக்கு போகிறதுக்காக ஒரு நட கிலோமீட்டர் குறையுன்றதுக்காக கடலூர் போயிட்டு வந்து.